ஆசை ஆசையாய் காதல் செய்வோம். நேருக்கு நேராக நாம் பார்த்து நெகிழ்ச்சியுடன் மனமுவந்து நாம் ஒருவரை ஒருவர் புரிந்து நீ எனக்கானவள் என அறிந்து நிச்சயதார்த்தமும் முடிந்து வரவேற்பு சிறப்பாக நடந்து இருவரும் ஒன்று சேர்ந்து மணமேடையில் மகிழ்ந்து இரவு உன் மடியில் தவழ்ந்து விடியும் முன்னே நாம் எழுந்து தொழிலை கவனமுடன் செய்து நாமோ புகழுடன் தினம் திகழ்ந்து நம்மை பார்ப்பவர்கள் வியந்து என் அருகில் நெருங்கி அமர்ந்து நீ தொட்டால் என் உடல் சிலிர்த்து கற்பனையில் நாம் உயர பறந்து வாழ்க்கை வசதிகள் செழித்து வருங்காலம் நன்றாக வளர்ந்து பார்ப்பவர்கள் நம்மை புகழ்ந்து பண்பினை தினமும் பகிர்ந்து வானளாவ உழைத்து உயர்ந்து விண்மீன்களாய் ஜொலித்து மற்றவர்கள் நம்மை வியந்து மகிழ்ச்சி கொள்வோம் நெகிழ்ந்து. கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.